வணக்கம் நண்பர்களே, நம்முடைய டிபிஎஸ் கணிப்பு 2026 இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தொகுதி வந்து அந்த திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மாதவரம் சட்டமன்ற தொகுதியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுவும் ஒரு சென்னையின் புறநகர் அப்படின்னே சொல்லலாம். இந்த தொகுதியை பொறுத்த அளவில் வந்து இது வந்து ரெண்டுமே மிக்சடாக இருக்கக்கூடியது, ஒரு செமி அர்பன் அண்ட் ரூரல் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் சென்னையோட அந்த எக்ஸ்டென்ஷனோட அந்த இதை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த வில்லேஜ் பேஸ்டான அந்த ரூரல் இதையும் பார்க்கக்கூடிய ஒரு தொகுதியாக இருக்கக்கூடியது. இதுவுமே வந்து நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் வந்து சில நாட்களுக்கு முன்பாக அந்த பக்கம் மாதவரத்துக்கு ஷிஃப்ட் பண்ணப்பட்டதையும், அதே மாதிரி மார்க்கெட், கோயம்பேடு மார்க்கெட் அந்த கடந்த வெள்ளத்தின் போது கோயம்பேடு மார்க்கெட்டே வந்து மாதவரத்தை ஷிஃப்ட் பண்ணப்பட்டிருந்தது. ஏன்னா அந்த போக்குவரத்து வசதிகளுக்காக அப்படி வச்சிருந்ததெல்லாம் பார்க்க முடியுது. இங்கே இந்த மாதவரம் தொகுதியை பற்றின ஸ்பெஷாலிட்டி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இங்கே வந்து 3 மேஜர் ரிசர்வாயர்ஸ், அதாவது சென்னைக்கு அந்த நீர் கொடுக்கக்கூடிய 3 ஏரிகள் வந்து இந்த தொகுதிக்குள்ளே தான் வந்து இருக்கிறத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் பால், மாதவரம் பால் பண்ணைங்கிறது ரொம்ப ஃபேமஸான ஒன்று. ஸோ பால் உற்பத்தியிலையும் இந்த ஏரியா வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறத பார்க்க முடியுது. அந்த மாதவரம் டைரி வந்து ரொம்ப ஃபேமஸ். ஸோ இங்கே இருக்கக்கூடிய அந்த மேஜர் இன்கம் சோர்ஸ் அப்படின்னு சொல்ல போனால் இண்டஸ்ட்ரியல் கோடவுன்ஸ் நிறைய இருக்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா சென்னையின் புறநகர், நம்ம ஹார்பர்லேருந்து வரக்கூடிய அந்த போக்குவரத்து வசதிகள் எளிதாக இருக்கக்கூடிய அந்த பகுதி அப்படின்றதுனால இங்கே வந்து இண்டஸ்ட்ரியல் கோடவுன்கள் வந்து நிறைய இருக்கிறத பார்க்க முடியுது. தொழிற்சாலை சம்பந்தப்பட்ட அந்த இருப்பு வைப்பதற்கான அந்த பகுதிகள் வந்து இங்கே நிறையவே பார்க்கலாம். லாரி போக்குவரத்தும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி அப்படின்னு தான் பார்க்கணும். இது போக அந்த டெய்ரி பால் பண்ணை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இங்கே இருக்கக்கூடிய மேஜர் இன்கம் சோர்ஸுமே வந்து இந்த டெய்ரி மற்றும் இண்டஸ்ட்ரியல் குடோன்ஸ், அந்த லாரி சம்மந்தப்பட்ட நான் அந்த ஒர்க் ஷாப்ஸு, இந்த மாதிரியான தொழில்கள் தான் வந்து இங்கே அதிகமாக இருக்கிறதா பார்க்க முடியுது. அடுத்தது இங்கே இருக்கக்கூடிய முக்கிய ஜாதிகள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இங்கேயுமே வந்து வன்னியர் அண்ட் ஷெட்யூல் காஸ்ட் இவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட அளவில் இருக்கிறத பார்க்க முடியுது. அதற்கடுத்து ஸ்கேட்டடாக மற்ற ஜாதியினரும் இருக்கிறத இங்கே பார்க்க முடியுது. அதற்கு அடுத்து இங்கே இருக்கக்கூடிய மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை அப்படின்னு பார்க்கணும்னா 4,60,935 வாக்காளர்கள். இதுவுமே கொஞ்சம் பெரிய எண்ணிக்கை அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே இருக்கக்கூடிய அந்த கடந்த 6 தேர்தல்களில் இந்த தொகுதியின் வெற்றி சதவீதம் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்க்க போனால், திமுக கூட்டணி 4 முறையும் அதிமுக கூட்டணி 2 முறையும் இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறத பார்க்க முடிகிறது. 2011லேருந்து 2024 வரையிலான 6 பொது தேர்தல்களில் 4 பொது தேர்தல்களில் திமுக கூட்டணியும் 2 பொது தேர்தல்களில் அதிமுக கூட்டணியும் வெற்றி பெற்றிருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்தது வந்து நம்மளோட செஃபாலஜிக்கல் கால்குலேஷன். செஃபாலஜிக்கல் கால்குலேஷன் பொறுத்தவரை ஒப்பீனியன் போல். இந்த ஒப்பீனியன் போலுக்கு வந்து நம்ம 30% கொடுக்கறது வழக்கம். அப்படி பார்க்குறோம் அப்படின்னா அந்த 30% திமுக கூட்டணி 14%ஐயும் அதிமுக கூட்டணி 11%ஐயும், பாமகவிற்கு 2%மும், நாம் தமிழர் கட்சிக்கு 2%மும், தமிழக வெற்றி கழகத்துக்கு 1% உள்ளது. பாரதிய ஜனதாவுக்கு இந்த ஒப்பீனியன் போல்ல எதுவுமே கிடைக்கல அப்படிங்கிறதான் நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்குது. அடுத்து ஓட்டிங் அனலைசிஸ். ஓட்டிங் அனலைசிஸில் இருக்கக்கூடிய சப்போர்ட்டர்ஸுக்கு ஓட்டிங் அனலைசிஸ்க்கு மொத்தமாக 30% கொடுப்போம். அதில் இருக்கக்கூடிய சப்போர்ட்டர்ஸ்க்கு இந்த தொகுதியை பொறுத்தவரை 17% வெயிட்டேஜ் கொடுக்க வேண்டியது இருக்குது. நியூட்ரல் ஓட்டர்ஸ் டர்ன் அவுட்டுக்கு வந்து 6% வெயிட்டேஜ், ஏஜ் குரூப் ஃபேவருக்கு 3% வெயிட்டேஜ், ப்ரொஃபஷனல் ஃபேவர்ஸ் அதாவது தொழிலின் அடிப்படையிலான அதுக்கு வந்து 2% வெயிட்டேஜ், ஜியாகிரபிக்கல் ஓட்டிங் அதுக்கு வந்து 2% வெயிட்டேஜ். இப்படி தான் வந்து அந்த ஓட்டிங் அனலைசிஸில் இருக்கக்கூடிய 30% வர்றதை பார்க்க முடியுது. அதற்கு அடுத்து ஃபேக்டர்ஸ், அதுக்கு 15%. அது எப்படி பிரியுது அப்படின்னா வேவ்ஸ், அந்த அலை அடிக்கிறதுக்கு 5%, அலையன்ஸ் கூட்டணிகளுக்கு 7%, மாற்றத்தை விரும்புவோருக்கு 3%, அந்த மாதிரி தான் வந்து பிரிக்க முடியுது. அடுத்து இம்பேக்ட்டுக்கு 15%. அதில் வந்து அந்த ஜாதி அடிப்படையிலான வாக்குகள் பிரிகிறதுக்கு 6%மும், மத அடிப்படையிலான வாக்குகள் பிரிவதற்கு 3%மும், லீடர்ஷிப் குவாலிட்டிக்கு வந்து 6% வருது. மொத்தம் சேர்த்திங்கன்னா 15% இம்பேக்ட்டுக்கு வரும். அடுத்தது வந்து பீப்புள் வெல்ஃபேர் அண்ட் பாலிடிக்ஸ், இது வந்து ஒரு 10%. இந்த 10%ல் ப்ராமிசஸ், கட்சிகள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளுக்கு 4%மும், வேட்பாளருக்கு ஒரு 4%மும், கட்சியின் கொள்கைகளுக்கு 2%மும்னு இந்த 10% பிரிகிறத பார்க்க முடியுது. இதுக்கு வந்து அந்தந்த கட்சிகளுக்கு என்னென்ன வெயிட்டேஜ் கிடைக்கிது மக்கள்கிட்ட அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, திமுக கூட்டணிக்கு 48%மும், அதிமுக கூட்டணிக்கு 26%மும், பாரதிய ஜனதா கூட்டணிக்கு 3%மும், பாமகவிற்கு 10%மும், நாம் தமிழர் கட்சிக்கு 8%மும், விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்கு 5% கிடைக்கிறத பார்க்க முடியுது. ஒட்டுமொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை 4,60,935. இங்கே இதுவும் சென்னையோட புறநகராக இருக்கிறதுனால இங்கேயுமே ஓட்டிங் பர்சன்டேஜ் வந்து கம்மியாக தான் இருக்குது. 66% வரை போலாகலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது 3,04,217 வாக்குகள் போலாகலாம் அப்படின்னா திமுக கூட்டணி எடுக்கக்கூடிய 48%ன்றது 1,46,024 வாக்குகள், அதிமுக கூட்டணிக்கு 79,096 வாக்குகள், பாரதிய ஜனதா கூட்டணிக்கு 9,127 வாக்குகள், பாமகவிற்கு 30,422 வாக்குகள், நாம் தமிழர் கட்சிக்கு 24,337 வாக்குகள், தமிழக வெற்றி கழகத்திற்கு 15,211 வாக்குகள் கிடைக்கிறத பார்க்க முடியுது. இந்த ஆவரேஜில் கூட்டணி எப்படி பிரியுது அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா, மாதவரம் தொகுதியை பொறுத்தளவில் திமுக கூட்டணி 48% முன்னிலையில் இருக்கு. அதிமுக, பாரதிய ஜனதா, பாமக இந்த மூன்றும் சேர்ந்த ஒரு கூட்டணி உருவாச்சு அப்படின்னா இங்கே வந்து 39% வரை வாக்குகள் போலாகலாம் அப்படின்னு பார்க்கப்படுது. அதிமுக மற்றும் பாமக மட்டும் வந்தாங்க அப்படின்னா 36% வாக்குகளும், அதிமுக, பாமக, தமிழக வெற்றி கழகம் இவங்க 3 பேரும் சேர்ந்து வந்தாங்கன்னா 41% மட்டுமே கிடைக்கும். அப்படி பார்க்க போனால் 48% வாக்குகளோட திமுக கூட்டணி ஒரு கம்ஃபர்டபுள் லீடில் முன்னணியில் இருக்குது. அதற்கு அடுத்து வரக்கூடிய அதிமுக, பாமக, தவெக கூட்டணி வந்தால் கூட 41% தான் ரீச் பண்ண முடியும். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த தொகுதியும் நம்மளுடைய டிபிஎஸ் கணிப்பு 2026 மாதவரம் தொகுதி திமுக கூட்டணிக்கே செல்கிறது. இதோட சேர்த்து திமுக கூட்டணி பெற்றிருக்கக்கூடிய மொத்த எண்ணிக்கை அப்படின்றது 6, மற்ற கட்சிகளுக்கு எதுவும் இல்லை. திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் திமுக கூட்டணியே வெற்றி பெறுகிறது அப்படிங்கிறதான் நம்முடைய டிவிஎஸ் கணிப்பாக இருக்கிறது. நன்றி. நாளை வேறொரு தொகுதியில் சந்திப்போம்.